பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம்.
वाह वाह वाह
பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம். பொய் நிலை மாய்ந்தது மாபாக்கியம், எங்கள் பேரிரு உலகமும் கோலாகலம்.
वाह
பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய்நிலை மலர்ந்தது நூறாயிரம். நாதர் நபி போல ஒரு நபி இல்லையே, அந்த தூதர் நபி பின்பு வேறு நபி இல்லையே.
हाँ बेशक
நாதர் நபி போல ஒரு நபி இல்லையே, அந்த தூதர் நபி பின்பு வேறு நபி இல்லையே. ரோஜா மலர் நுகர்ந்தவர் எழுதி வைத்தார், அதன் வாசத்தையும் கூட இணைத்து வைத்தார். ரோஜாவையே தன்னில் கொண்டோர் யார் இருக்கிறார்? ரோஜாவையே தன்னில் கொண்டோர் யார் இருக்கிறார்?
தண்ணீர் கொண்டு वाह वाह
எங்கள் ராஜாதி ராஜ பைதி வந்திருக்கிறார்.
நாதர் वाह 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 சுப்ஹானல்லாஹ்.
பைஜிஷா பிறந்த பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். பேரோளியாய் பாசநபி புவியில் வந்தார், அந்த நூறொளியை நேரில் கண்டோர் மலைத்து நின்றார்.
ஆ
பேரோளியாய் பாசநபி புவியில் வந்தார், அந்த நூறொளியை நேரில் கண்டோர் மலைத்து நின்றார்.
ஆ
பேரொளியில் குளித்தவர் எழுதி வைத்தார், அந்த பேனா முனை எரித்திடா சுகத்தை வைத்தார். நூறொளியை தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா, நூறொளியை தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா.
वाह
அந்த பாதுஷாவை தன்னில் கொண்டார் எங்கள் பைஜிஷா.
வா வா வா
பைஜிஷா பிறந்த பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம்.
வா
கலிமாவின் விளக்கத்தை காமில் உரைத்தார், கேட்டோர் காமில் நபி காதலிலே தன்னை அழித்தார்.
वाह वाह
வா.
கலிமாவின் விளக்கத்தை காமில் உரைத்தார், கேட்டோர் காமில் நபி காதலிலே தன்னை அழித்தார்.
वाह
காதல் சுகம் கண்டவர்கள் எழுதி வைத்தார், காதல் சுகத்தையா எழுத்தினில் பிணைத்து வைத்தார்.
ஆ
ஞானக்கனி தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா, ஞானக்கனி தன்னில் கொண்டார் நூரி பாதுஷா.
वाह नूरी बादशाह
அந்த பாதுஷாவை தன்னில் கொண்டார் எங்கள் பைஜிஷா.
वाह वाह वाह
பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் நிலை மலர்ந்தது நூறாயிரம்.
वाह
ஏகத்துவம் பேச எங்கள் இரசூல் வந்தார். நபி முகத்துவ பேச்சை கொட்டோர் உணர்ச்சி பெற்றார். ஏகத்துவம் பேச எங்கள் இரசூல் வந்தார். நபி முகத்துவ பேச்சை கேட்டோர் உணர்ச்சி பெற்றார். உணர்ச்சியின் அனுபவம் எழுதி வைத்தார். அவர் எழுத்திலா உணர்ச்சியை புகுத்தி வைத்தார். உணர்ச்சியின் உள்ளம் கொண்டோர் வழி படைத்தார். உணர்ச்சியின் உள்ளம் கொண்டோர் வழி படைத்தார். அந்த வழியினில் எங்கள் பைசி நாதர் உதித்தார். பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். வாரிசுகள் உள்ளங்களில் தூதர் மறைந்தார். அந்த வாரிசுகள் வழியாக சேவை தொடர்ந்தார். வாரிசுகள் உள்ளங்களில் தூதர் மறைந்தார். அந்த வாரிசுகள் வழியாக சேவை தொடர்ந்தார். ஆரிஃபு பில்லாக்களில் அவர் மிளிர்ந்தார். எங்கும் என்றும் ஏகத்துவம் நிலப்பதில் பெருமை கொண்டார். ஆரிஃபு பில்லாக்களில் அவர் மிளிர்ந்தார். என்றும் ஏகத்துவம் நிலைப்பதில் பெருமை கொண்டார். பைசி அகம் புறம் நபி ஜொலிக்கின்றார். பைசி அகம் புறம் நபி ஜொலிக்கின்றார். அதை ஃபாரூக்கு பதிலை கண்டு கழிக்கின்றார்.
வா வா வா
பைஜிஷா பிறந்தது பேரானந்தம், எங்கும் மெய் நிலை மலர்ந்தது நூறாயிரம். பொய் நிலை மாய்ந்தது மா பாக்கியம், எங்கள் பேரிரு உலகமும் கோலாகலம்.
வா வா.